வணக்கம், நான் லாவண்யா, குசிலி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். ஒரு வாரமா news seven twenty four by seven சேனல்ல ஒரு விஷயம் தான் திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா ஓடிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிருபர்கள் தாக்கப்பட்ட சம்பவம். இந்த கல்குவாரிக்காக பிரச்சனைன்னு பேட்டி எடுக்க போய் கடைசியில எம்எல்ஏ பழனி ஆண்டியால் தாக்கப்பட்ட அந்த இரண்டு நிருபர்களை பற்றினதுதான் இந்த விஷயம். முதல்ல நான் சொல்லிக்க வேண்டியது, அந்த இரண்டு நிருபர்களுக்கும் என்னுடைய ஹேட்ஸ் ஆஃப். இதுதான் ஜேர்னலிசம். இந்த மாதிரி ஊடகவியலாளர்கள் தான் நம்ம எதிர்பார்க்கறது. உண்மையை தேடி போய் அவங்க அதுக்காக தனக்கு ஆபத்து வரும்னு தெரிஞ்சு அந்த உண்மையை தேடி போறாங்க பாத்தீங்களா? தன் உயிரையும் மதிக்காம துச்சமா நினைச்சு இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயங்களை பண்ற உண்மையான பத்திரிகையாளர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். இந்த மாதிரியான பத்திரிகையாளர்கள், நிருபர்கள், இந்த மாதிரி ஜேர்னலிஸ்ட் தான் இப்போதைய நிலைமைக்கு தேவை. இருக்கிற கட்சிகளுக்கு, ஆளுங்கட்சிக்கோ இல்ல வேற கட்சிகளுக்கோ அவங்களுக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு அவங்க சொல்றதை போட்டுக்கிட்டு ஆளுங்கட்சிக்கு பாதகமா இருக்கிற விஷயங்களை போட தவிர்த்துட்டு மற்றதை மட்டும் போட்டு காட்டிட்டு இருக்கிறதுங்களுக்கு இது பெரிய பெரிய சவுக்கடி. இந்த மாதிரியான ஜேர்னலிஸ்ட் உங்ககிட்ட இருந்தாங்கன்னா தான் நாளை பின்ன ஜேர்னலிசம் வளரும். நியூஸ் செவன் சேனல்ல நாங்க வந்து பல நட பல நேரங்கள்ல தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் ட்ரால் பண்ணியிருக்கோம், திட்டியிருக்கோம். காரணம், நீங்க விஜய் அவர்களை பத்தி போடுற விஷயங்கள் தான். இதே நடுநிலையோட உங்க பத்திரிகையாளருக்கு ஒண்ணுன்னு நீங்க ஓடி வரீங்க, அதே நடுநிலையோட எல்லா கட்சிகளின் சார்பிலும், நாங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு சார்பா போட சொல்லி கேட்கல, எல்லாருக்குமே நடுநிலையா போடுங்கன்னு தான் சொல்றோம். அந்த மாதிரி போட்டீங்க அப்படின்னா அப்புறம் உங்களை அடிச்சுக்க எந்த சேனலுமே கிடையாது. சமீபத்துல தலைவர் விஜய் அவர்கள் உங்களுக்கு வாழ்த்தும் தெரிவிச்சிருந்தார் உங்கள் சேனலுக்கு. அதே போல இப்போ கடும் கண்டனமும் தெரிவிச்சிருக்கார். ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா இதை பத்தி இன்னும் வாயே திறக்கல. இது இதுலதான் இந்த மாதிரி இடங்கள்ல இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்காக நிக்கிறதுக்கு சும்மா ஒரு நாள் ஒரு நாள் அரை நாள் போராட்டம் பண்ணக்கூடிய ஊடகவியலாளர்கள் வேண்டாம். ஒட்டுமொத்தமா உங்க பக்கம் நிக்கிற ஊடகவியலாளர்கள் தான் முக்கியம். யார் அப்படி நிக்கிறா? இப்ப வரைக்கும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா யாருமே எடுத்துட்டு வரல. நாளை பின்ன இப்படியே போயிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி பெண்கள் மேல வன்முறை வந்து கைவிரு தலைவிரித்தாடுதோ, போதை பழக்கம் தலைவிரித்தாடுதோ, அந்த மாதிரி எல்லா இடங்கள்லயும் ஊழல் படர்ந்து கிடக்கிறது. இந்த மாதிரி நேரங்கள்ல இன்னும் கொஞ்ச நாள் பாத்தீங்கன்னா ஊடகங்கள் எல்லாமே வந்து அவங்க கால் கீழே போய் தான் உட்காரணும். யார் ஒருத்தர் கையில கட்டுப்பாட்டுல போய் உட்காடுறீங்களோ, யார் சொல் பேச்சு கேட்டு ஆடுறோமோ, அந்த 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 முக்கியமான நபருக்கு கால் கீழே எல்லா ஊடகங்களும் இருக்கிற மாதிரி ஆக்கிடுவாங்க, போட்டு நசுக்கிடுவாங்க. அதனால தயவு செய்து ஊடகவியலாளர் இனிமேலாவது வாயை திறந்து உங்களுக்கான இருப்பை தக்க வச்சுக்கோங்க. நீங்க எதுக்காக அந்த வேலையை செய்றீங்க, எவ்வளவு நேர்மையா நியாயமா நடுநிலையா செய்யணுன்றத இனிமே உங்க கையிலேயே மக்கள் விட்டுடுவாங்க. திரும்பியும் நான் சொல்றேன், உங்களுக்கு மிகப்பெரிய நன்றியும் வணக்கங்களும் தெரிவிச்சுக்கிறேன். அந்த நிருபர்களுக்கு நான் உங்கள் நலம் பெற வாழ்த்துக்கள். அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். மக்கள் இந்த நிருபர்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட்டா இருப்பாங்க. இதை பத்தின ஊடகங்கள் யாருமே உட்காந்து டிபேட் பண்ணல, பண்ணணும்னு தோணாது. இதோ இன்னைக்கு ஒரு இப்போ வந்து ஒரு நியூஸும் வந்திருக்கு. அஜித்குமாரின் வழக்குல போலீஸ் தரப்புல அடிச்சு சாகடிக்கப்பட்ட அஜித்குமார் அவர்கள் அவர்களை வந்து அந்த இறப்பை வந்து கொலைன்னு மாத்திடுறாங்க. அப்படி காட்டமா வச்சிருக்காங்க. அந்த அம்மாவை இப்ப புடிங்கன்றாங்க. எங்க அந்த அம்மா? அப்ஸ்கான் தெரியல, எங்க இருக்காங்கன்னு தெரியல, பிடிப்பாங்களானும் தெரியல.
இந்த நிலைமையில ஓடிட்டு இருக்கு நம்ம நிலைமை. அட்லீஸ்ட் இந்த எம்எல்ஏ பழனியாண்டியாவது அவங்களுடைய அந்த எம்எல்ஏ பதவியை நீக்கி விட்டு அரெஸ்ட் பண்ண வைப்பாங்களா? நியாயமான திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தா. தலைவர் விஜய் அவர்கள் சொன்னதுதான். அப்புறம் அந்த குரலை தான் நாங்க சொல்லணும். பார்ப்போம் அவங்க நியாயம் எவ்வளவு தூரம் படர்ந்து கிடக்குதுன்னுட்டு தெரிஞ்சிடும். ஒருத்தர் மெசேஜ்ல கேக்குறாரு, இவ்வளவு பேசுறீங்க, நாங்க தான் காலை காலை உணவு சிற்றுண்டி எல்லாம் எடுத்துட்டு வந்தோம், எழுபத்தைந்து ஆண்டு கால அந்த கட்சியை பேசுனீங்க, பேசினவங்க எல்லாம் சுடுகாட்டுல, அதனால நீங்களும் அப்படித்தான். பார்க்கலாம் யாரு சுடுகாடு பக்கம் போவாங்க, யாரு ஆட்சி ஆளுவாங்கன்னுட்டு. அப்புறம் அவங்க கேட்ட கேள்விக்கு பதில், காலை உணவு செஞ்சு போடுறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அந்த காலை உணவை நம்ம ஊர்ல நான் கேட்கிறேன், இனிமே எந்த கட்சிகள் வந்தாலும், தமிழக வெற்றி கழகத்தையும் சேர்த்துதான் சொல்றேன், எந்த ஒரு கட்சி வந்தாலும் அவங்க அந்த காலை உணவோ மதிய உணவோ அங்க இருக்கிற எம்எல்ஏ எம்பி அவங்க பசங்க முதல்ல அதை ரெகுலரா சாப்பிடுவாங்களா? சாப்பிட வைங்க, அப்ப தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு, என்ன நல்ல அரிசியை போடுறாங்க, எவ்வளவு நல்ல முட்டையை போடுறாங்க அப்படிங்கிறது தெரியும், குழம்பு எவ்வளவு சூப்பரா இருக்கும் எல்லாமே தெரியும். ம் சும்மா போட்டோம் போட்டோம்னு சொல்றது இல்ல, அதுல முதல்ல அதை முதல்ல நீங்க உட்காந்து அதை சாப்பிடுங்க. தினமும் காலையில சாப்பிடணும், ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிடக்கூடாது. தோ நான் வரேன்னு சொல்லும்போது ஏதாவது மினிஸ்டரோ எம்எல்ஏ நான் வரேன்னு சொல்லும்போது புதுசு புதுசா வெரைட்டியா செஞ்சு வச்சு அந்த நாள் மட்டும் வெரைட்டி தினமும் வைங்க. ஏன்னா எம்எல்ஏ எம்பி வராங்கன்னா அப்பதான் ரகமா செய்வாங்க, தரமா செய்வாங்க. இல்லைன்னா அந்த தரம் இருக்காது. அந்த தரத்தை செக் பண்ண ஒரு இன்ஸ்பெக்டர் வர்றது கிடையாது. அந்த பிள்ளைங்க என்ன பாவம் பண்ணாங்க? உங்ககிட்ட வந்து சோத்துக்கு வந்து நின்னாங்களா? அவங்க ஏதோ கூழோ கஞ்சோ வீட்டுல நல்ல குழப்ப அந்த அதையே சாப்பிட்டுருப்பாங்க. சாப்பாடு போடுறேன்ற பேர்ல புழுத்து போன அரிசி, கெட்டு போன முட்டை, தண்ணியான சாம்பார், ஏன்? அதுக்குதான் சொல்றது, போடுறது செய்யற செய்யற செயலை கரெக்டா செய்யணும். ஆஹ் செஞ்சுட்டேன் செஞ்சுட்டேன் ஆஹ் செஞ்சுட்டேன் செஞ்சுட்டேன், இது இல்ல கணக்கு காட்டுறது. இதெல்லாம் நாங்க தொடங்கின திட்டங்கள், இதெல்லாம் நாங்க தொடங்கின திட்டங்கள். அந்த திட்டங்கள் எல்லாம் அப்படியே ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு பாதியில. அதுல எவ்வளவு ஃபிளாஸ் இருக்கு. ஆனா செஞ்சேன் செஞ்சேன்னு சொல்றதை விட அதை முழுமையா செஞ்சீங்களான்னு போய் முதல்ல கவனிங்க. இதெல்லாம் ஊடகங்கள் வந்து எடுத்து போடாது. இந்த கமெண்ட்ஸ் போடுறவங்க வந்து திமுகல இருக்கிற இந்த ஆபாச பேச்சாளர்களை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. ஏன்னா பேசிட்டாதான் அவங்களோட சைட்ல இருக்கிற நல்ல விஷயங்கள்லாம் வெளியே வந்துரும்ல, அதனால சொல்ல மாட்டாங்க. ஒருத்தன் என்னடான்னா அந்த ஸ்டேஜ்ல ஏறிக்கிட்டு அவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்கான். நிறைய பெண் பிள்ளைகள் வந்து கொந்தளிச்சு போய் கிடக்குறாங்க தமிழக வெற்றி கழகத்துல. அது எப்படி நீ அந்த வார்த்தையை சொல்வ அப்படின்னு சிரிச்சு நக்கல் அடிச்சு, உனக்கு வேணும்னா உனக்கு பிடிச்சிருந்தா நீ வேணா பனையூருக்கு போய் நான் உன்னை கேக்குறேன். அது ஒரு ஒரு வீட்லயும் அண்ணன்மார்கள் இருப்பாங்க, அப்பாமார்கள் இருப்பாங்க, தாத்தாமார்கள் இருப்பாங்க. அவருக்கு அவர் எனக்கு ரோல் மாடல் சொல்லிட்டு இவர் எனக்கு பிடிக்கும்னு சொல்றவங்கள நீங்க இப்படிதான் கொச்சைப்படுத்தி பாப்பீங்களா? அண்ணன் தங்கை உறவு, தந்தை மகள் உறவு, தாத்தா பேத்தி உறவு, இது எல்லாத்தையுமே நீங்க கொச்சப்படுத்தி பாக்குற ஆளுங்களாதான் நான் நினைக்கிறேன். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு புத்தி உங்களுக்கு வராது. எத்தனை பேர் ஸ்டாலின் ஐயா பிடிக்கும் அப்படின்னு சொன்னவங்க இருக்காங்க, எத்தனை பேர் உதயநிதி ஸ்டா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த பெண்கள் எல்லாம் நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? இதே வார்த்தையை சொல்லி சொல்லுவீங்க.
எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, கேஸ் போடுங்க, இவரெல்லாம் வெளியே விட்டு வைக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ரெண்டு மாசம், இதெல்லாம் கேஸ் போட்டாலும் அடங்குற ஆள் கிடையாது. ரெண்டு மாசம் அடுத்து இந்த எலெக்ஷன்லாம் முடியட்டும், தமிழக வெற்றி கழகம் வந்து பதவி ஏற்ற அப்புறம் இந்த டிக்கெட் எல்லாம் எங்க போய் நிற்கும் நம்ம பார்க்கணும் பார்க்கணும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இவங்களோட நிலைமை அப்ப எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அட்ரஸ் ஆல் அட்ரஸ் இல்லாம போயிருப்பாங்க. நான் மிரட்டல, ஓடி ஒளிஞ்சிருவாங்கன்னு சொல்றேன். அந்த பயம் அந்த பயம் அவங்களுக்கு இருக்கும். இப்ப என்ன தைரியத்துல பேசுறாங்களோ அந்த தைரியம்லாம் காணாம போயிடும். அப்புறம் இன்னொரு விஷயம் நான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். இப்போ எங்க அப்பா எங்க அப்பா பேரு வெங்கடேஸ்வரலு. நான் பெருமையா சொல்லுவேன், எங்க அப்பா பேரு வெங்கடேஸ்வரலு, இவர் இன்னாருடைய பெண் நான் அப்படின்னு தைரியமா வந்து பப்ளிக்ல வந்து நான் சொல்லுவேன். அதே போல சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு ரெண்டு பெண்கள் இருக்காங்கன்னு அவரே வந்து அந்த ஸ்டேஜ்ல சொன்ன அந்த ஆளு. அப்போ நான் இன்னார் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோட மகள்கள்னு வந்து பப்ளிக்ல அவங்க அப்பா பேரை சொல்லி சொல்லுவாங்களா? தைரியம் இருக்குமா அந்த பெண்களுக்கு? நான் அந்த பெண் பிள்ளைகளை எதுவுமே சொல்லலைங்க. அந்த ஆளு மத்த பெண் பிள்ளைகளை அசிங்கப்படுத்தினாலும் நான் அந்த பெண் பிள்ளைகளை எதுவுமே சொல்லலை. நான் கேட்கறது தைரியமா அந்த பெண் பிள்ளைகள், திருமணமான பெண்கள் வந்து இவர் தான் என் அப்பா, இவர் தான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, ஆபாச பேச்சாளர், திமுகவில் வந்து மேடை ஏறி பேசுவார், இவர் வந்து த்ரிஷாவை அசிங்கமா பேசுவார், கீர்த்தி சுரேஷா அசிங்கமா பேசுவார், தலைவர் விஜய் அவர்கள் அசிங்கமா பேசுவார், உம் யாராவது ரசிகர் விஜயோட ரசிகை சொன்னா அவர் அசிங்கமா பேசுவார், எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா எங்களுக்குன்னு தைரியமா வெளியே வந்து நின்று பேச சொல்லுங்க. நாங்க எல்லாம் பெண்கள் எல்லாம் நின்னுடுறோம். அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி காலாண்ட வந்து நிப்போம் நாங்க. சொல்லுவாங்களா? ஒரு பெருமையா வெளியே சொல்லிக்கிற அளவுக்கு அவங்க நிலைமை இருக்கு. இன்னொரு ஆபாச பேச்சாளர் தயாராயிட்டு இருக்காரு அவர் இப்பதான். சாதாரண பேச்சாளர்ல இருந்து அப்கிரேட் ஆகி ஆபாச பேச்சாளரா போயிட்டு இருக்காரு. யாரும் இல்ல, அந்த அண்டா செந்தில்வேல் அவர்கள் தான். அவர் கேக்குறாரு, விஜய் பின்னாடி விஜய் வண்டி பின்னாடி ஓடுறீங்க, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? உங்கள் வீட்டில் ஆண்கள் பெண்கள் எல்லாம் இருப்பாங்களா, உங்க வீட்டுல ஆண்கள் இருப்பாங்களா, அதே மாதிரி நமிதாவோ ஷக்கீலாவோ இந்த மாதிரி கட்சிக்குள்ள வராங்க அப்படின்னு அவங்க வண்டி பின்னாடி ஓடுவீங்களான்னு கேக்குறாரு அவரு. ஆஹ் நான் கேக்குறது என்னன்னா, இப்போ நமிதா ஷக்கீலாவை நீங்க என்ன மாதிரி போர்ட்ரே பண்றீங்க? அவங்க ரெண்டு பேரும் நடிகைகள், அவங்க நடிச்சாங்க, ஒரு அவங்க சினிமால ஒரு ஒரு வகையான ஒரு நடிப்பை கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் வெளியே வந்தாங்க, இப்போ சமுதாயத்துல நிக்கிறாங்க. நமிதா அவர்கள் ஒரு கட்சியில இருக்காங்க, ஷக்கீலா அவர்கள் இப்ப சமூகத்துல ஆங்கர் பண்ண ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்காங்க, சமையல் ஷோஸ் அட்டன் பண்றாங்க. யாருமே ஒரு துளி கூட அவங்கள அசிங்கமா பார்த்ததே கிடையாது. ஆனா உன் மண்டையில எவ்வளவு அழுக்கு இருந்தா அந்த பெண்களை பார்த்து அவங்க வந்தா உங்க வீட்டு ஆம்பளைங்க அந்த வண்டி பின்னாடி ஓடுனா உங்களுக்கு ஓகேவா, சந்தோஷமா சொல்லுவீங்களா? ஷக்கீலா வண்டி பின்னாடி எங்க வீட்டுல அப்பா ஓடினாரு அண்ணா ஓடினாரு, நமிதா வண்டி பின்னாடி எங்க அப்பா ஓடினாரு அண்ணா ஓடினாரு சொல்லுவீங்களான்னு கேக்குறீங்களே, உன் மண்டையில எவ்வளவு அழுக்கு இருக்கு. ஒரு பெண்ணை இவ்வளவு ஆபாசமா கொச்சையா பாக்குற நீ நீயும் அடுத்த ஒரு ஆபாச பேச்சாளர் தான். தயவு செய்து இந்த ஆபாச பேச்சாளர்கள்லாம் வந்து மாட்டிக்காதீங்க தமிழக வெற்றி கழக பெண்கள் முன்னாடி. அத்தனை பெண் தொண்டர்களும் வந்து ஒரு ஒரு சிங்கங்களுக்கு சமம். அத்தனை சிங்கங்களும் வெயிட் வெறி கொண்டு காத்துக்கிட்டு இருக்கு. தொக்கா மாட்டினீங்க முடிஞ்சது. வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒவ்வொரு பெண்ணுக்கும் அவ்வளவு கோபம் இருக்கு. பார்க்க தானே போறீங்க, எல்லாத்தையும் எலெக்ஷன்ல நாங்க காட்டுவோம். அந்த கோபத்தை எல்லாம் மத்த கட்சிகள் மாதிரி வன்முறையில காட்ட போறது கிடையாது. அதே மாதிரி உங்களை மாதிரி ஆபாசத்தை தெ- தெளிச்சு நாங்க ப- பேச போறது கிடையாது. எலெக்ஷன்ல காட்டுவோம், ஓட்டுல காட்டுவோம், எங்க விசில் சின்னத்துல ஓட் பண்ணி காட்டுவோம் பாருங்க. அடுத்து இன்னொரு ஆபாச பேச்சாளர் வேற கட்சியில இருந்து, அவன் தான் ஆல்ரெடி சொல்லியாச்சு, அவன் பிச்சை எடுத்து தான் சாப்பிட்றான்னு தெரிஞ்சு போச்சு. ஒரு நாள் ஒரு பேச்சு, அடுத்த நாள் வேற பேச்சு. அவங்க ஆளுங்களே கட்சி ஆளுங்களே இப்ப கன்ஃபியூஸ் ஆகிருக்கிறாங்க. நான் அந்த தம்பிகளுக்கு ரொ- முக்கியமா சொல்ல வேண்டிய அந்த கட்சி தம்பிகளுக்கு, தயவு செய்து உங்க கட்சியை விற்க பாக்குறான் அந்த ஆளு, நம்பி பின்னாடி போகாதீங்க. சீமான் ஐயா நடுத்தருவில் நிப்பார் கூடிய சீக்கிரம். அவனை நம்பி போனான் அந்த கட்சி அதோ கதியாயிடும். இல்லையா அதை தூக்கி ஒருத்தர் வித்துட்டு இவன் நல்லா பணம் பார்த்துருவான். ஆல்ரெடி அந்த பணம் பாக்குற வேலையில தான் இறங்கியிருக்கான். அவன் எவ்வளவு வேணா பேசட்டும், மறை கழண்டு போன இனங்கள் பேசுறத நினைச்சுக்கிட்டு நாங்க வருத்தப்படுறத விட- நாங்க வருத்தப்பட போறது கிடையாது. ஆனா பொது வெளியில பேசுறீங்கன்றதுதான் விஷயம். அந்த பொது வெளியில லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் அதை பாக்குறாங்க. இந்த மக்களுக்கு சூடு சொரணன்னு இருந்தா தன் வீட்டு பெண் பிள்ளைகளை பத்தி பேசுறவன், தன் வீட்டு பெண் பிள்ளைகளின் உறுப்புகளை அசிங்கமாக பேசுபவங்க எல்லாம் எப்படி விட்டு வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா தமிழக வெற்றி கழக பெண்கள் என்னைக்குமே விட மாட்டாங்க. ஒட்டுமொத்த பெண்களின் ஓட்டும் தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டுமே. நீங்க பாருங்க, எந்த பெண்களை நீங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக திருப்பணும்னு நினைக்கிறீங்களோ அதே பெண்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் எலெக்ஷன்ல வேலையை காட்டுவாங்க, நல்லா வச்சு வாங்கிடுவாங்க. பார்க்கலாம். மேலும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.